ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகேஷ் மதி அஞ்சலியா மாற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. அஞ்சலியை பார்த்ததுமே லக்ஷ்மி ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அஞ்சலி எப்படிமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க ஓடி வந்து ரேவதியை கட்டிப்பிடிச்சி அம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ லக்ஷ்மிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன அஞ்சலி அண்ணியை போயிட்டு அம்மான்னு கட்டிப்பிடிக்கிற, நான் தாம்மா உன் அம்மா அப்படின்னவும் உடனே அஞ்சலி வந்து லக்ஷ்மியை கட்டிப்பிடிச்சி அழுகுறாங்க. ஐயோ சாரிம்மா, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதான் அவங்கள கட்டிப்பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. இந்த சைடு ரேவதிக்கு லக்ஷ்மி ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே புரியல, ஏன் அஞ்சலி வித்தியாசமா நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம மதி வந்து யோசிக்கிறாங்க, என்னடா இது நம்ம ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லேயே உங்களுக்கு டவுட் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, அத்தை அஞ்சலிக்கு உடம்பு சரியாம போச்சு, அதனாலதான் அவ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கா, வேற எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து சமாளிக்கிறாரு. இந்த சைடு முருகனை பார்த்து மதி வந்து என்ன இவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி சொல்றாங்க, உன் அண்ணன் முருகனை பாருமா, உன்னைய காணான்னு எவ்வளவு தவிச்சு போயிட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மதி அவங்க கிட்டே அப்படியே பேசி சமாளிச்சிடுறாங்க. இந்த சைடு மகேஷ் வந்து லக்ஷ்மி கிட்ட சொல்றாங்க, அத்தை அஞ்சலிக்கே உடம்பு சரியில்லை, அவளுக்கு தூக்கம் வருதுன்னு நாப்பிளையே, நான் போய் கொஞ்சம் படுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே லக்ஷ்மி சொல்றாங்க, சரி மாப்பிள்ள அவளை கூட்டிட்டு போய் படுக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுடுறாங்க. லக்ஷ்மி கிட்ட மதி சொல்றாங்க, ஆமாம்மா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் கொஞ்சம் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கிட்ட சொல்லிட்டு ரூம்ல போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. லக்ஷ்மிக்கு ஒண்ணுமே புரியல. ரேவதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன ரேவதி இது, இது நம்ம அஞ்சலியா, அஞ்சலி மாதிரியே தெரியலையே, வேற பொண்ணு மாதிரில நடந்துகிட்டு இருக்கா, இந்நேரம் நம்ம வந்தா தையத்தக்கா நாடி குதிச்சுக்கிட்டு இருப்பா, இப்ப என்னன்னா நம்ம வந்தது தெரிஞ்சா அவ போயிட்டு தூங்க போறேன்ட்டு போறா, ஒண்ணுமே புரியலையே, இரு துளசி கிட்ட நம்ம சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு கால் பண்றாங்க. அப்போ துளசி கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு லக்ஷ்மி சொல்றாங்க, துளசி இங்க என்னென்னமோ நடக்குதுமா, அப்பா இறந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள இந்த மாதிரி எல்லாம் நடக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப துளசி சொல்றாங்க, என்னம்மா சொல்றீங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அப்ப லக்ஷ்மி நடந்த விஷயம் எல்லாமே சொல்றாங்க. நாங்க வீட்டுக்கு வந்து பார்த்தோம், அஞ்சலி போனே எடுக்க மாட்டேங்கிறா, அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சும் சொல்லிட்டு அலற அடிச்சுட்டு ஓடி வந்து பார்த்தா வீடெல்லாம் எரிஞ்சு போய் கிடக்குது. மகேஷ் தம்பி கிட்ட கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க பயப்படுவீங்கன்னு தான் நான் எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்பதான் கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா அஞ்சலியோட நடவடிக்கை டோட்டலா வேற மாதிரி இருக்கு, அவ நம்ம அஞ்சலி மாதிரியே தெரியல, அவ எப்பயுமே நம்ம வந்தா நல்லா பேசுவா, ஆனா இப்ப போயிட்டு கதவை மூடிட்டு படுத்துக்கிறா அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே துளசி சொல்றாங்க, அவளுக்கு தான் உடம்பு சரியில்லைல்லம்மா, அவ அப்படிதான் இருப்பா, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் பாத்துப்போம் அப்படின்னு லக்ஷ்மி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட லக்ஷ்மியும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, நீ சீக்கிரம் வாமா அப்படின்னு சொல்றாங்க. துளசியும் சரிம்மா சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இந்த சைடு நம்ம துளசிக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, ஏன் அஞ்சலி இப்படியெல்லாம் பண்றா, ஒருவேளை வீட்டுல எதுவும் பிரச்சனையா இருக்குமா, சரி நம்ம அங்க போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு துளசியும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் வெற்றியையும் பாப்பாவையும் போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க.
அங்க போனா மீனாட்சி வந்து துளசியை பார்த்து கேக்குறாங்க, ஒருத்தவங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வெளியில போறாங்க, வெளியூர் போறேன்ட்டு போறாங்க, வீட்டுக்கு வராங்க, இங்க என்ன நடக்குதுன்னே ஒன்னும் புரியல. இந்த வீட்டுக்கு என்ன காசுக்கா பஞ்சம், காசு தான் கொட்டி கிடக்கே, அப்ப எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட துளசிக்கு செம்மையா கோவம் வந்து மீனாட்சி கிட்ட சொல்றாங்க, அக்கா என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது ஏன் இஷ்டம், வேலைக்கு போகணும் போகக்கூடாது அப்படிங்கிறத முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ அபிராமி வராங்க. என்ன துளசி வாய் ரொம்ப நீளுது அப்படிங்கிற மாதிரி பேச, அப்போ துளசி சொல்றாங்க, இங்க பாருங்க அத்தை, நானே இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன், தயவு செஞ்சு பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க போயிடுறாங்க. அங்க போனா தியா பாப்பா உட்காந்துருக்காங்க. அங்க போயிட்டு தியா பாப்பா கிட்ட பேசுறாங்க, வெற்றி அப்பா உன்னை நல்லா பாத்துக்கிட்டாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம வெற்றி அதே ரூம்ல கதவுக்கு பின்னாடி தான் இருந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அதை நம்ம துளசி பார்க்கவே இல்லை. அப்போ தியா சொல்றாங்க, அப்பா என்னை நல்லா பாத்துக்கிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க வெற்றி வராங்க. வெற்றி சொல்றாங்க, அதெல்லாம் நான் நம்ம பிள்ளைய நல்லா தாங்க பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப துளசி கேக்குறாங்க, நீங்க எப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, நீங்க கதவை திறந்தப்ப நான் அங்கதான் இருந்தேன், நீங்க என்னைய கவனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப துளசி சொல்றாங்க, வெற்றி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அஞ்சலி வீட்டுல ஏதோ பிரச்சனை போல, அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணாங்க, அஞ்சலி வந்து கொஞ்சம் வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நம்ம துளசி கிளம்புறாங்க. அப்போ அபிராமி பார்த்து கேக்குறாங்க, என்னடா உன் பொண்டாட்டி இப்பதான் ஊர்ல இருந்து வரா, மறுபடியும் எங்கேயோ கிளம்பி போறா, இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறா, என்னதான் நினைச்சிட்டு இருக்கா உன் பொண்டாட்டி மனசுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, அவங்க யாரையாவது டிஸ்டர்ப் பண்றாங்களா, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி அமுச்சு வச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனாட்சி அபிராமி கிட்ட சொல்றாங்க, அத்தை பாத்தீங்களா, இப்பமே துளசிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு உங்க பிள்ளை, இப்படியே போச்சுன்னா அவ்வளவுதான் என்ன ஆகும்னு நான் சொல்லவே வேணாம், அது உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து அபிராமிய ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம துளசியும் ஆட்டோல போயிட்டு மகேஷ் வீட்டுக்கு போறாங்க. அப்போ லக்ஷ்மி சொல்றாங்க, மாப்பிள்ள இப்போ துளசி வந்துருவா, துளசிக்கு அஞ்சலியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கான், கொஞ்சம் அஞ்சலியை எழுப்பி விடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, என்ன அத்தை உங்களுக்கு என் மேல சந்தேகமா இருக்கா, நீங்க எதுக்காக என்னை நம்பாம துளசியை வர சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு லக்ஷ்மி சொல்றாங்க, ஐயோ அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, உங்க மேலலாம் சந்தேகம் இல்ல, அஞ்சலி இப்படி இருக்காளே, சரி துளசி வந்து அவ எப்படி பேசுறான்னு பாப்போம், அதனாலதான் நான் துளசியை வர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க.
அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம துளசியும் மகேஷ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம்.
இந்த சைடு நம்ம மகேஷும், ஐயோ துளசி வராளே, துளசி வந்தா மதி எப்படி சமாளிக்க போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மதி கிட்ட போயிட்டு சொல்றாங்க. மதி வந்து அந்த பெட்ல ஜாலியா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து மதி மதி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்காங்க. அப்போ மதி வந்து என்னடா இது இப்பதான் கொஞ்சம் கண் அசந்த, அதுக்குள்ள என்னை எழுப்புறாங்களே, கொஞ்சம் கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதவை போயிட்டு திறக்கிறாங்க. பார்த்தா மகேஷ் வந்து மதி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு மதி, இப்போ உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். இப்போ வரப்போறது யார் தெரியுமா? அஞ்சலியோட அக்கா. அஞ்சலியோட அக்கா அஞ்சலியை விட 2 மடங்கு பிரில்லியன்ட். அவகிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. அவகிட்ட நம்ம ஏதாவது பேசணும் ஒரே அடிதான் விடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மதி வந்து, அது சரி, நான் எதுக்காகடா பயப்படணும், நீ தானே தப்பு பண்ண, நீ தான் பயப்படணும், எனக்கு ஒன்னும் இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி மதி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இங்க பாரு, அவங்க கிட்ட கரெக்டா அஞ்சலி எப்படி பேசுவாளோ அந்த மாதிரி பேசி சமாளி, அப்படி இல்ல அவ செம்மையா கண்டுபிடிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மதி சொல்றாங்க, அதெல்லாம் நீ கவலைப்படாத, ஃப்ரீயா விடு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ துளசி வந்துடுறாங்க. துளசி வந்தோடனே மகேஷ் கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு மகேஷ், என் தங்கச்சிக்கு அம்மா என்னென்னமோ சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, என்ன துளசி, நான் வந்து நீங்க அப்பா இருந்த துக்கத்துல இருப்பீங்க, அதனாலதான் உங்ககிட்ட எந்த விஷயம் சொல்லாம மறைச்சேன், அதுக்குள்ள ஆள் ஆளுக்கு என்னைய போட்டு என்னமோ குற்றவாளி மாதிரி பாக்குறீங்களே அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட துளசி சொல்றாங்க, அப்படிலாம் இல்ல, அம்மா பிரச்சனைன்னு சொன்னாங்க, அதான் பயந்துட்டு ஓடி வந்தேன், அஞ்சலி நல்லா இருக்கால அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மகேஷ் அஞ்சலியை கூப்பிடுறாங்க. அப்போ மதி வந்து வெளியில வராங்க. அப்போ துளசியை பார்த்துட்டு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அக்கா எப்படிக்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடிப்புல பின்னி எடுக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மகேஷ் வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. மதி பரவாயில்லையே, நான் உன்னை என்னமோ நினைச்சேன், பரவாயில்ல, நான் திட்டினதுக்கு நீ இப்ப நல்லா தான் நடிக்கிற அப்படின்னு பெருமூச்சு விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்காரு மகேஷ். இந்த சைடு அஞ்சலி வந்து நம்ம துளசி கிட்ட பேசுறாங்க. என்னக்கா போன வேலையெல்லாம் முடிஞ்சதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம துளசி சொல்றாங்க லட்சுமி கிட்ட, என்னம்மா நீங்க என்னென்னமோ சொன்னீங்க, நான் கூட ரொம்ப பயந்துட்டேன் அஞ்சலிக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு, நல்லா தானே இருக்கா, இவளை போயிட்டு ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு துளசி வந்து சொல்றாங்க. இதை கேட்ட மகேஷும் துளசி கிட்ட சொல்றாங்க, அப்படி சொல்லுங்க துளசி, உங்க அம்மா தான் ரொம்ப பயந்துட்டாங்க, நான் தான் சொல்றேன்ல, அவ அவங்க அப்பா இறந்ததுல இருந்து இந்த மாதிரி தான் இருக்கா, போக போக சரியாயிருவா அத்தை, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து அந்த இடத்துல சமாளிச்சிடுறாங்க. அப்போ மதி வந்து துளசி கிட்ட பேசும்போது நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்து துளசி வந்து, என்ன அஞ்சலி நல்லா தானே பேசிட்டு இருந்த, ஏன் திடீர்னு ஒரு மாதிரி நிறுத்தி நிறுத்தி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ மதி வந்து யோசிச்சு பதில் சொல்றாங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, எனக்கு தூக்கமா வருது, அதனாலதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து துளசி கிட்ட சொல்றாங்க, சரி துளசி, அஞ்சலி வந்து ரொம்ப டயர்டா இருக்கா, அவ கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ துளசினால எதுவுமே சொல்ல முடியல. என்னம்மா தூங்க போறேன்ட்டு போயிட்டா, நல்லா தானே பேசிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது லக்ஷ்மி சொல்றாங்க, நான் தான் சொன்னேன்ல, நீ தான் கேட்கவே மாட்டேன்ட்ட, அதனாலதான் நான் உன்னைய ஃபோன் போட்டு வர வச்சேன், பாரு நம்ம அஞ்சலியா இது, நம்மலாம் வந்திருக்கோம்னா அவ எப்படி உட்கார்ந்து நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருப்பா, இப்ப பாரு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போய் படுக்க போயிட்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு துளசி அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி வந்து துளசி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. துளசி சொல்றாங்க, கவலைப்படாதீங்கம்மா, நம்ம அஞ்சலிக்கு எதுவும் ஆகாது. அவ தான் நல்லா இருக்கால, அவளை நம்ம பார்த்தாச்சுல்ல. அவ பாவம் அப்பா இருந்த துக்கம் வேற, மாசமா வேற இருக்கா, அதனாலதான் அவ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கா, போக போக சரியாயிடுவா அப்படின்னு நம்ம துளசி லக்ஷ்மி கிட்ட பேசி அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. நம்ம மகேஷ் வந்து மதி கிட்ட பேசுறாங்க. மதி, உனக்கு எப்படி நான் நன்றி சொல்லுவேன்னு தெரியாது, எப்படியோ துளசியையும் நீ நம்ப வச்சுட்ட, இன்னும் 2-3 பேர் இருக்காங்க, அவங்களையும் நீ நம்ப வச்சுட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்றாங்க. அடுத்து நம்ம வெற்றி கிட்ட எப்படி மதி வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.